ஆணையூர் அன்பு உள்ளத்துக்கும் ஓனருக்கும் பணிபுரியக்கூடிய அத்தனை பேர்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணே. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நாடகத்தை காண வருக வருகன இரு கரங்கூப்பி அழைத்திருக்கிறார்கள். ஆவண்ணா கருப்பையாபுரம் கிராம பொதுமக்கள். இந்த நாடகத்தின் அமைப்பாளர் VS Raj, ஆவண்ணா கருப்பையாபுரம் ராஜ நடிகர் VS Raj அவர்கள் இந்த நாடகத்தின் அமைப்பாளர். வாழ்த்துக்கள், நன்றி ஐயா. இந்த பேரும் புகழும் நாங்கள் வாங்குறதெல்லாம் உங்களுக்கு தான் செல்லும். பேரும் புகழும் தான் உங்களுக்கு செல்லும். அந்த காசு பூரா எனக்கு தான் செல்லும். எப்படி பைனான்ஸில் கரெக்டாக இருப்பேன் ப்ரோ. உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன். சோகப்பாட்டு சோகப்பாட்டா ஆடி அடங்கும்.
அட பாவியலா,
ஏ போங்கிட்டு என்ன சரக்கு அடிச்ச? உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன் அதிகாலையிலே 6 மணிக்கெல்லாம் சுகமுகூர்த்தத்திலே மழை அங்கங்கு வானிலை ஆராய்ச்சி நடித்துக் கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம். விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த SS மணி ஐயாவுடைய மாணவனும், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் இருக்கிற நான் பிறந்த ஒரு கலிசேரி கிராமத்திலே பிறந்தாலும், உலகத்துல நம்ம எவ்வளவுதான் நல்லது செஞ்சாலும் நீங்க நல்லா பழகுனாலும் ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சிக்கு அப்புறம் நீ போனீங்கன்னா எல்லாருமே போறாம போடுவாங்க, என்ன வேணா செய்வாங்க. ஆனால் தன்னுடைய மகளோ மகனோ எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் ஆனந்த கண்ணீரோடு இருக்கிற தெய்வத்தை பூரா வேண்டி நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரே ஜீவன்னா பெத்த தாயும் தகப்பன் தான். எங்க அம்மா பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்திலே எத்தனை பேர் என்னை நாடி வந்தாலும் என்னால் வாழ வைக்க முடியும். MKR Anbalayam என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர், உங்கள் ஆசீர்வாதத்தோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடியன் MK Radhakrishnan buffoon comic மற்றும் பல வேடங்கள் தாங்குறேன். முடிஞ்ச அளவுக்கு முட்டி தாங்குவேன். தாங்க முடியாட்ட நீங்க ஆளுக்கு ஒரு கை ஓடி அந்த பிடிச்சிக்கோங்க, விழுகாம போயிட்டு வரேன். பொம்பளை பிள்ளையா
நீ பொட்டு வச்ச தங்க கொடும் ஊருக்கு நீ மகுடும், தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்க ரதம், நீ தங்க கட்டி சிங்க குட்டி, அடவோ பேர சொல்லு பட்டி தொட்டி.
உண்மையிலேயே அன்பு தம்பி, இந்த குளமங்கலத்துலேருந்து வந்திருக்கேன் தம்பி. கொத்தனார் வேலை பார்க்குறேன் கண்ணே, குளமங்கலம் கண்ணே. இப்போ அன்பாளையத்துக்கு பக்கத்தில் உள்ள அந்த 2 ஏக்கரில் ஒரு 4 வீடு இல்லாதவங்களுக்கு கட்டிக்கிட்டு இருக்கேன், ஒரு 4 குடும்பத்தை வாழ வைக்க. அதற்கு இந்த குளமங்கலம் மேடைக்கு போகும்போது தம்பி கண்ணே மறக்க முடியாது. கொத்தனார் வேலை பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 18,000 கொடுத்தேன். 50 மூடை சிமெண்ட் கொடுத்த கண்ணன் குளமங்கலம் தம்பி கண்ணன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும். போயிட்டு வரேன். எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க, இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.
எத்தனை எதை எதையோ எழுதி வச்சாங்க. சில தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.
நல்லத செஞ்சா நாட்டுல யார் ஏத்துக்கிட்டாங்க?
நல்லத சொன்னா நாட்டுல யார் ஏத்துக்கிட்டாங்க?
இந்த நாடு போற போக்குல அவங்க நடந்துக்கிட்டாங்க. எத்தனைய பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க. அறுக்கிற ஆளத்தான நம்பி ஓடுது ஆடு.
அறுக்கிற ஆளைத்தானே நம்பி ஓடுது ஆடு.
ஆட்டுக்குட்டிக்கு மனுஷனுக்கு என்ன வேறுபாடு? ஆட்டுக்குட்டிக்கு மனுஷனுக்கு என்ன வேறுபாடு? எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.
சொன்னாங்க.
நல்லதை சொன்னா நாட்டுல யார் ஏத்துக்கிட்டாங்க?
நல்லத சொன்னா நாட்டுல யார் ஏத்துக்கிட்டாங்க?
இந்த நாடு போற போக்குல அவங்க நடந்துக்கிட்டாங்க. எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.
நாங்க.
நல்லா இருக்கு மாமா மேடைக்கு.